அல்ஹம்துலில்லா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அன்பியாய் வல் முர்சலீன், அம்மா பாத். அல்லாஹு தஆலா விரும்புகின்ற ஒரு உன்னதமான மஜ்லிஸிலே நாங்கள் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உலகத்திலே கல்வியை பற்றி பேசுகின்ற மஜ்லிஸ் தான் உயர்தரமான இடமென்றும், மலக்குமார்கள் அதற்கு பிரார்த்தனை செய்கின்றார்கள் என்றும், எங்களுக்காக அவர்கள் சிவப்பு விரிப்புகள் போட்டு இந்த இடத்திற்காக வரவேற்கப்படுவதாகவும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எங்களுடைய முதலாவது குர்ஆன் வசனமே இக்ரா, நீங்கள் உங்களுடைய கல்வியை தேடிக்கொள்ளுங்கள் என்று ஆரம்பிக்கின்றது. எனவே அப்படிப்பட்ட குர்ஆனுடைய முதலாவது வசனம் நபிகளாருடைய முதலாவது போதனை என்ற வகையில் எங்களுடைய ஊரினுடைய கல்வியை மேம்படுத்துவதற்காக, வாழ்க்கையை தரப்படுத்துவதற்கான முதலாவது கருவியாக இருக்கின்ற எங்களுடைய கல்வியை மேம்படுத்துவதற்கான ஒரு உன்னதமான கூட்டமாக, ஒரு மஜ்லிஸாகவே நாங்கள் இதனை பார்க்கின்றோம். அந்த இந்த உன்னதமான நிகழ்வை ஆரம்பிப்பதற்காக கல்விக்காக பாடுபட்ட பல அறிஞர்கள், பல உயர்ந்த பதவியில் இருக்கின்றவர்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். எங்களுடைய முன்னை நாள் வலய கல்வி பணிப்பாளர் ஹாசிம் சார் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அதே போன்று எங்களுடைய மூத்த சேவை மோதின் பாபா சார் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அதே போன்று பெபிள்ஸ் அகாடமியினுடைய பணிப்பாளர் வந்திருக்கின்றார். எங்களுடைய இந்த பள்ளிவாசல் இந்த நிறுவனங்களை கட்டி இந்த கல்விக்காக திறந்து கொடுத்திருக்கின்ற அல்ஹாஜ் மனாருல் ஹுதா சார் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அதே போன்று இந்த ஊரிலே கல்வியை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கை அமை அமைப்பையே மாற்றிக்கொண்டு இங்கு வந்து சௌஃபானா டீச்சர் அவர்கள் ஒரு பெரும் சேவையாற்றி கொண்டிருக்கின்றார். அவர்கள் இந்த மஜ்லிஸிலே இருக்கின்றார்கள். எனவே கல்வியை வளர்ப்பதற்கான ஒட்டுமொத்த சமூகமும் ஒன்று சேர்ந்திருக்கின்ற, உண்மையில் அல்லாஹு தாலா இதனை அங்கீகரித்திருக்கின்றான் என்பதற்கான ஒரு அடையாளமாகவே நாங்கள் இதனை பார்க்கின்றோம். எனவே மதிப்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மாணவர்களே, எங்களுடைய ஊரினுடைய இந்த கல் கல்வியை நாங்கள் எப்படி மேம்படுத்தலாம், கல்வியினூடாக நாங்கள் எப்படி வளர்ச்சி அடையலாம், எங்களுடைய வாழ்க்கை தரத்தினை எப்படி உயர்த்தலாம் என்பது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு, அது சம்பந்தமான ஒரு உங்களுக்கான ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக நாங்கள் இதனை கருதி கொள்ளலாம்.
நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய முன்னேற்றமும் வாழ்க்கையினுடைய தரமும் அல் இல்ம், கல்வியில் தான் இருக்கின்றது. இதனை அடிப்படையாக வைத்துத்தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வந்த ஆரம்ப சமூகத்திலே ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். ஜாஹிலிய கால சமூகம் பத்து ரூபா காசுக்கு நாற்பது வருடம் யுத்தம் செய்த சமூகம் அது. அப்படி ஒரு வறுமையான ஒரு தோற்றப்பாடிலே தான் அந்த சமூகம் இருந்தது. அதே போன்றுதான் பண்பாடுகள் மிக கடும் மோசமாக இருந்தது. எந்த அளவுக்கு என்றால், பெண் பிள்ளை பிறந்தால் அதற்கு நடக்கின்ற அநியாயங்களை தன்னுடைய கண்ணால் பார்க்க முடியாது என்பதற்காகவே தன்னுடைய தந்தை தன்னுடைய கையாலேயே அந்த பிள்ளைகளை புதைத்தார். அப்படிப்பட்ட பண்பாடுகள் குறைந்த ஒரு நாகரிகமற்ற ஒரு ஒரு சமூகத்தை நபிகளார் இன்றும் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற ஒரு உன்னதமான சமூகம், ஒரு உயர்ந்த சமூகம் என்று அவர்கள் மாற்றினார்கள். அதற்கு அவர்கள் அடிப்படையாக வைத்தது கல்வி, அறிவு. மக்களுக்கு அறிவை ஊட்டினார்கள், உள்ளங்களிலே சிந்தனைகளிலே மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். சுபஹானல்லாஹ், நபிகளார் சொன்னார்கள், நாங்கள் சொல்வதை, குர்ஆன் சொல்வதை நீங்கள் செய்தால் கொஞ்ச காலத்திலே எங்களுடைய சமூகத்திலே யாரும் ஏழைகள் இருக்க மாட்டார்கள் என்று ஒரு ப்ரொபோசல், ஒரு திட்டத்தை முன்வைத்தார்கள். பிறகு சொன்னார்கள், ஹத்ரமௌத்திலிருந்து சன்ஆ வரை ஒரு பெண் தனியாக போகக்கூடிய ஒரு சூழல் வரும் என்று சொன்னார்கள். இந்த இரண்டு கருத்தையும் அந்த சமூகத்துக்கு சொன்னார்கள். எல்லோரும் ஏற்றுக்கொள்ளவில்லை ஆரம்பத்திலே, ஆனால் சிலர் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த ஏற்றுக்கொண்ட மக்களை வைத்து நபிகளார் படிப்படியாக மாற்றினார்கள். சுபஹானல்லாஹ், பாருங்கள், கல்வி அறிவு உலகத்தில் மக்களை எப்படி உன்னதமாக மாற்றும் என்பதற்கு மிக சிறந்த உதாரணம் எங்களுடைய நபிகளார் தான். அந்த சமூகத்திலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எப்படி யோசிக்கணும் அதை சிம்பிளாக சொன்னார்கள். உதாரணமாக, ஒரு முள் குத்தினால் எங்களுடைய ஒரு பாவம் மன்னிக்கப்படும். நீங்கள் ஒரு முள் குத்தி விட்டதே, நோகுதே, கஷ்டம் வந்து விட்டதே என்று கவலைப்படாமல் நீங்கள் இப்படி கடந்து செல்லுங்கள். ஒரு உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தால், ஒரு முள் குத்தினால், இது என்னுடைய பாவம், நான் தெரிந்து அல்லது தெரியாமல் செய்த ஒரு அநியாயம் காரணமாக என்னுடைய ஒரு பாவம் மன்னிக்கப்படும் என்று நீங்கள் கடந்து செல்லுங்கள். இப்படி உள்ளங்களை தேற்றுகின்ற அமைப்பை நபிகளார் கற்றுக் கொடுத்தார்கள். அதே போன்றுதான் சொன்னார்கள், மை யுரிதுல்லாஹு ஹைரன் யுசிப் மின்ஹு, அல்லாஹு தாலா யாருக்கு நலவை நாடுகின்றானோ அவர்களுக்கு ஒரு சோதனையை கொண்டு வருகின்றான். எனவே ஒரு சோதனை கஷ்டம் வருகின்ற போது அல்லாஹு தாலா எங்களுக்கு ஒரு நலவை வைத்திருக்கின்றான். ஒரு இதற்கு பின்னால் ஒரு நலவு இருக்கின்றது, ஒரு ஹைர் இருக்கின்றது, இப்படி நீங்கள் யோசியுங்கள் என்று சிந்திக்கின்ற அமைப்பை நபிகளார் அங்கு மாற்றினார்கள். எல்லாமே மாறியது. மேற்கத்தியவாதிகள் இன்று எங்களுடைய அமெரிக்கா போன்ற நாடுகளிலே முஹம்மது என்பவர் எப்படி சமூகத்திலே வறுமையை ஒழித்தார் அல்லது ஒரு சமூகத்தை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்தார், என்ன வழிகள், நாங்களும் அதை செய்யலாம் என்று மிக கடுமையாக ஆய்வு செய்தார்கள். ஆனால் அவர்களுக்கு அங்கு ஒன்றுமே, எந்த கம்பெனி, என்ன தொழில் வாய்ப்பு, என்ன எதுவுமே அவர்களுக்கு கிடைக்கவில்லை. நபிகளார் அது எதையுமே செய்யவில்லை. நபிகளார் செய்ததெல்லாம் நாங்கள் சிந்திக்கின்ற அமைப்பை, நாங்கள் யோசிக்கின்ற அமைப்பை, உள்ளங்களிலே நல்ல எண்ணங்களை எப்படி விதைக்கலாம் என்பதைத்தான் நபிகளார் செய்தார்கள். எனவே கல்வியினுடைய அடிப்படை, கல்வி மூலம் நாங்கள் ஒரு சமூகத்துக்கு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், உள்ளங்களில் நாங்கள் சிந்திக்கின்ற அமைப்பு குறித்து, சிந்திக்கின்ற விடயங்கள் குறித்து, உள்ளங்களிலே நல்ல எண்ணங்களை வளர்ப்பது குறித்த கல்வி எங்களுக்கு வருமென்றால் அல்லாஹு தாலா இயல்பாகவே எங்களை செல்வந்தர்களாக, செழிப்புள்ளவர்களாக, வாழ்க்கை தரம் உள்ளவர்களாக மாற்றுகின்றான். ஒமை எத்தகில்லா எஜ்அல்லஹு மஹ்ரஜா வயர்சுகுஹு மின் ஹைது லா யஹ்தசிப். யாரெல்லாம் அல்லாஹ் பற்றிய அறிவு, நபிகளார் பற்றிய புரிதல், மார்க்கம் பற்றிய தெளிவை பெற்றுக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதற்கான நினையாத புறத்திலிருந்து நாங்கள் உதவிகளை கொண்டு வந்து சேர்க்கின்றோம், நினையாத புறத்திலிருந்து. எனவே அல்லாஹு தஆலா எங்களுக்கு வலியுறுத்துகின்ற நபிகளார் ஒரு சமூக மாற்றத்துக்கு சொன்ன அடிப்படையான விஷயங்கள் அல் இல்ம், கல்வி. எனவே நாங்கள் கல்விக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம் நிச்சயமாக எங்களிலே ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒரு பெரும் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை, ஒரு செழிப்பை, ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்தும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்று கொஞ்ச காலத்திலே பைத்துல் மாலில் காசு நிரம்பி வழிகின்றது. இப்பொழுது அந்த காசை யாருக்கு கொடுக்க வேண்டும் சிந்திக்கின்றார்கள். யாருமே இல்லை. காசை பெற்றுக்கொள்ளக்கூடிய பைத்துல் மாலிலே ஜகாத் நிறுவனத்திலே இருக்கின்ற காசை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு யாருமே இல்லை. ஏன்? கல்வியின் மூலம் எல்லோருமே முன்னேறிவிட்டார்கள், செல்வம் செழிப்பாகிவிட்டது. சொன்னார்கள், அந்த ஏரியாவில் இருக்கின்ற மலைகளிலே விலங்குகள் பறவைகள் சாப்பிடுகின்ற சாப்பாட்டை வாங்கி தூவி விடுங்கள். அப் ஏன் ஒரு காலத்தில் சொல்லட்டும், முஸ்லீம்கள் இப்படி வாழ்ந்தால், அவர்கள் அல்லாஹ் ரசூல் சொன்ன முறைப்படி வாழ்ந்தால் அந்த ஏரியாவில் இருக்கின்ற பறவைகள் விலங்குகள் கூட பசித்திருக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது என்று பின்னால் வரலாறு சொல்லட்டும் என்பதற்காக அப்படி செய்யுங்கள் என்று சொன்னார்கள். சுபஹானல்லாஹ், அது நடந்தது. அப்படித்தான் ஒரு பெண் தனியாக போகக்கூடிய அழகான ஒரு பாதுகாப்பான பெண் பிள்ளைகளை உயிரோடு புதைத்தவர்கள் பிறகு மகாராணியாக அரசியாக பார்த்து பெரும் தலைவிகளாக ஆக்கினார்கள். சுபஹானல்லாஹ். இந்த மாற்றங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளங்களை மாற்றுவதன் மூலம், உள்ளங்களிலே கல்வியை கொண்டு வந்து சேர்த்ததின் மூலம் மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். எனவே இப்படி நாங்களும் இந்த கிராமத்திலே ஒரு மாற்றத்தை இப்படி கொண்டு வரலாமா, கல்வியின் மூலம் இதனை ஏற்படுத்தலாமா என்ற ஒரு ஒரு கேள்விக்கும் ஒரு சிந்தனைக்கும் ஒரு விடையாகத்தான் இன்று நாங்கள் உங்களை கூட்டி இந்த விஷயத்தை ஒரு ஆலோசிப்பதற்காக, அதிலும் இங்கிருக்கின்ற சில தொழில் அமைப்புகளை மாற்றுவதும், உதாரணமாக இங்கு இருக்கின்ற அதிகமானவர்கள் நாங்கள் பீடி சுத்துகின்றோம். இப்ப அண்மையில் இந்தியாவிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதை பாவிப்பவர்கள் மட்டுமல்ல, அதனுடைய சூழலில் இருக்கின்றவர்களுக்கு கூட கேன்சர் வருத்தம் வருவதாக இப்போது ஒரு ஆய்விலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்போது எங்களுடைய இர்ஃபான் சார் கூட அதனை அந்த ஆய்வை உடைய முடிவுகளை காட்டினார். பாருங்கள், இஸ்லாம் தடுத்திருக்கின்ற, அது ஹராம் என்று சொல்லியிருக்கின்ற ஒரு விஷயம் அந்த சூழலிலே ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. இப்ப இஸ்ரேலில் தான் இந்த போதைப் பொருள் பிரிசில் என்கிற விஷயத்தை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். ஆனால் அங்கு பாவித்தால் அந்த பிள்ளைகளுக்கு அது மரண தண்டனை, மரண தண்டனை கொடுக்கின்றார்கள் அங்கு பாவித்தால். ஏனென்றால் அதனை பாவிப்பவர்கள் எங்களுடைய ஊரில் இருந்தால் அவர்கள் இருக்கின்ற இடம் வீணானது, அவர்கள் போகின்ற வீதி வீணானது, எல்லா சொத்துக்களும் வீணாக்கக்கூடியவர்கள், இவர்கள் பிரயோசனமற்றவர்கள், சமூகத்துக்கு எந்த விதத்திலும் இவர்கள் உதவி இல்லாதவர்கள். எனவே இவர்கள் சமூகத்துக்கு பொருத்தப்பாடு தேவை இல்லாதவர்கள் என்பதனால் அவர்கள் அதற்கு மரண தண்டனை கொடுக்கின்றார்கள். சுபஹானல்லாஹ். ஆனால் எங்களுடைய மார்க்கம் அழகாகவே இதனை எப்படி தடுக்க வேண்டும், இது ஹராம் என்று எங்களுக்கு மிக தெளிவான முறையில் சொல்லியிருக்கின்றது. எனவே அதற்கு ஒரு மாற்று வழியாக இன்று கல்விதான் ஒரு பெரும் முதலீடு, கல்விதான் ஒரு பெரும் விஷயமாக எங்களுடைய வாழ்க்கையினுடைய எல்லா வாழ்வாதாரங்களை கொண்டு வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு மூலாதாரமாக கல்வி மாறி இருக்கின்றது. ஒரு சின்ன ஒரு விடயத்தில் கூட நாங்கள் கல்வியில் ஒரு ஒரு விடயம், ஒரு தகுதி எங்களுக்கு இருக்கும் என்றால் உழைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது எல்லா இடத்திலும் பரவலாக அதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே நாங்களும் எங்களுடைய பிள்ளைகளும் கல்வியினூடாக முன்னே முன்னே முன்னேற்றம் அடைவதற்கு அல்லாஹ் எங்களுக்கு அழகான ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றான். இந்த ஊரிலே பாருங்கள், இவ்வளவு தூரம் இருந்து இவ்வளவு பேரும், இந்த நேரம்தான் மிகப்பெரிய ஒரு ஒரு சொத்து, நேரம் இல்லாததான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஆனால் உங்களுடைய இந்த கல்வி முன்னேற்றத்திற்காக இவ்வளவு பேரும் நேரம் எடுத்து இவ்வளவு மூத்த இந்த அறிஞர்கள் உலமாக்கள் எல்லோரும் நேரம் எடுத்து உங்களுக்காக இந்த சிந்தனையை சொல்லி உங்களிலே ஒரு ஒரு புரிந்துணர்வை, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக வந்திருக்கின்றார்கள். எனவே நீங்களும் இந்த விஷயங்களை கருத்தில் கொண்டு உள்வாங்கி இந்த இவைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று உங்களிடம் கேட்டு, அல்லாஹு தாலா இந்த மஜ்லிஸை எதிர்காலத்திலே மிகப்பெரிய ஒரு அபிவிருத்தி உள்ளதாக, நல்ல பயனுள்ளதாக ஆக்க வேண்டும் என்றும் கேட்டு நான் முடித்துக் கொள்கிறேன். வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அவட
அவட என்னக்கு
ஃபைரூஸ் அமானி, ஃபாத்திமா அமானி, ஃபைரூஸ் ஃபாத்திமா அமானி.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வாக இந்த மஜ்லிஸை அலங்கரிக்கும் முகமாக எங்களுடைய மாணவி ஃபைருஸ் அமானி அவர்கள் இது சம்பந்தமான ஒரு சிறு உரை ஒன்றை நிகழ்த்துவார்.